ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை சக்தி வாய்ந்த ஆவணி மாதத்தின் அஜா ஏகாதசி. நம்முடைய கஷ்டங்கள் தீர்வதற்கு, பல ஜென்ம பாவங்கள் தீர்வதற்கு எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், எந்த தீபத்தை ஏற்ற வேண்டும், இதை பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மாதம் மாதம் ஏகாதசி வரும். ஆனால் இந்த ஆவணி மாதத்தில் வருகின்ற மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஏகாதசி, அதை அஜா ஏகாதசி அப்படின்னு சொல்லலாம். விரதங்களில் மிகவும் உயர்ந்த ஒரு விரதம், புண்ணிய பலன்களை தரக்கூடிய விரதம்னா அது ஏகாதசி விரதம் தான். அதுலேயும் சில ஏகாதசி விரதங்கள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதில் ஒன்று தான் இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அஜா ஏகாதசி. இது நம்முடைய கஷ்டங்கள் தீர்வதற்கும் பல ஜென்மங்களுடைய பாவங்கள் நீக்கி நம்முடைய வாழ்க்கையில ஒரு உயர்வான வாழ்க்கையை வாழ்வதற்கும் வைகுண்ட பதவியை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விரத வழிபாட்டு முறையை நீங்க தவறாமல் கடைபிடிக்கலாம். இதை பற்றி இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்றேன். ஆவணி மாத தேய்பிரையில கோகுலாஷ்டமிக்கு பிறகு வரக்கூடிய முதல் ஏகாதசி விரதத்திற்கு தான் அஜா ஏகாதசி அப்படின்னு சொல்லுவோம். இதை சக்தி வாய்ந்த ஏகாதசிகள் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். வழக்கமா ஏகாதசி ஆகஸ்ட் அப்படி இல்லைன்னா செப்டம்பர் மாதத்துல வரும். இது ஆன்மீகத்துல மிகவும் ஒரு உயர்ந்த நிலையை தரக்கூடிய ஏகாதசி அப்படின்னு சொல்லலாம். அதாவது கிருஷ்ண ஜெயந்தி முடிந்து வரக்கூடிய ஏகாதசியே ஆகஸ்ட் அப்படி இல்லைன்னா செப்டம்பர் மாதத்துல வரும் அப்படின்னு சொன்னேன். இது நம்முடைய கஷ்டங்களை நீங்குவதற்கும் அளவில்லாத செல்வ நலன்களை பெறுவதற்கும் பெருமாளுடைய ஆசீர்வாதத்தையும் மகாலட்சுமியின் ஆசீர்வாதத்தையும் பரிபூரண அருளையும் நமக்கு தரக்கூடிய இந்த ஏகாதசி யார் ஒருவரும் தவறவிடக்கூடாது. தொடர்ந்து யார் ஒருத்தர் அஜா ஏகாதசியில விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்கின்றார்களோ அவர்களுக்கு வைகுண்ட பதவி நிச்சயம். முக்கியமா பார்த்தீங்கன்னா நாளை ஆகஸ்ட் 19 இந்த அஜா ஏகாதசி செவ்வாய்க்கிழமை வருகின்றது. ஏகாதசி திதி எப்பொழுது பிறக்கின்றது அப்படின்னு பார்த்துடலாம். ஆகஸ்ட் 18ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை நேரத்தில் துவங்கி ஆகஸ்ட் 19ஆம் தேதி மாலை 4:40 வரைக்கும் இந்த ஏகாதசி திதி இருக்கு. அதனால ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க ஆகஸ்ட் 19ஆம் தேதி காலையிலிருந்து நீங்க விரதம் இருக்க ஆரம்பிக்கலாம். சில பேர் இரவு நேரத்திலிருந்து விரதம் இருக்கிறவங்க அவங்களும் இருப்பாங்க. ஏகாதசி விரதம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு புண்ணியமான ஒரு விரதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த விரதத்தை கடைபிடிச்சவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய ராஜ்யத்தையே பிடிப்பாங்க அப்படின்னு சொல்லலாங்க. அஜா ஏகாதசி விரதம் அப்படின்றது நம்ம உடல்நிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்க இந்த விரதத்தை இருக்கலாம். அதாவது வெறும் பால் பழம் சாப்பிட்டும் விரதம் இருக்கலாம், அரிசியை தவிர்த்தும் நீங்க விரதம் இருக்கலாம், இல்லை நீர் மட்டும் அருந்தி விரதம் இருக்கலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த விரதத்தை கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள் இருக்க வேண்டாம். யாருக்கெல்லாம் விரதம் இருக்கின்ற பழக்கம் இருக்கோ அவர்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. இது புனிதமான விரதம். முழு பக்தியோடு கடைபிடிச்சா எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் அமைதி, மகிழ்ச்சி, செல்வ வளம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். விஷ்ணு பாதத்தை கண்டிப்பாக அடைவீர்கள். முக்கியமாக பார்த்தீங்கன்னா கர்ம வினைகள் நீங்கும், பாவங்கள் நீங்கும், வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலை நமக்கு கிடைக்கும். அதனால தான் அஜா ஏகாதசியை யாரும் தவற விடக்கூடாதுங்க. நாளைக்கு அதிகாலையிலேயே எழுந்து நீங்கள் விரதத்தை துவங்கிடலாம். செவ்வாய்க்கிழமை முருகர் வழிபாடும் பண்ணுங்க, விஷ்ணு வழிபாடும் பண்ணுங்க. நம்முடைய உடம்பும் மனதும் தூய்மையாக இருக்கணும். பெருமாளுக்கு வாசனையான மலர்கள் சூட்டுங்க. நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. முக்கியமாக நெய் தீபம் நாளைக்கு ஏற்றணும். முடிந்தவர்கள் உபவாசமாக இருந்து விரதத்தை கடைபிடிக்கலாம். முடியாதவர்கள் உங்களுடைய வழிபாட்டை எப்பொழுதும் போல நீங்கள் தொடங்கலாம். 2 நெய் தீபம் பூஜை அறையில் ஏற்றுங்க. கோவில்களுக்கு சென்று, உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற பெருமாள் கோவிலுக்கு சென்று 2 நெய் தீபம் ஏற்றுங்க. விஷ்ணு சகஸ்ரநாமம், பகவத்கீதை இந்த நாளில் நீங்கள் பாராயணம் செய்தீங்கன்னா நல்லது. படிக்கவும் செய்யலாம், ஒலிக்கவும் செய்யலாம். பெருமாளுடைய நாமங்களை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இந்த ஏகாதசி திதியில துவங்கி துவாதசியில விரதத்தை நீங்கள் நிறைவு செய்யணும். முக்கியமாக யாருக்காவது உணவு தானம் பண்ணணும். உணவு தானம் பண்ணி நீங்கள் விரதத்தை நிறைவு செய்யலாம். நெல்லிக்கனியை உணவில் சேர்த்து கொண்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். இப்படி நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். பூஜை அறையில் இந்த பொருட்களை நீங்கள் தவறாமல் வைக்கணும். ஏலக்காய் வைக்கணும், பச்சை கற்பூரம் வைக்கணும், துளசி வைக்கணும். இந்த 3 பொருட்களையும் நாளை அஜா ஏகாதசியில் வைத்து வழிபாடு செய்தாலே, இப்படி நீங்கள் அஜா ஏகாதசி விரதத்தை நாளைக்கு கடைபிடிக்கலாம். பூஜை அறையில் இந்த 3 பொருட்கள், முக்கியமாக துளசி இருக்கணும். ஏகாதசி திதிக்கு முன்பாகவே நீங்கள் துளசியை பறித்து பெருமாளுக்கு வைங்க. ஏகாதசி அன்று துளசியை செடியிலிருந்து பறிக்கக்கூடாது. இந்த வழிமுறைகளை பின்பற்றி யார் ஒருவர் வழிபாடு செய்கின்றார்களோ, பெருமாளுடைய நாமத்தை செல்கின்றார்களோ, மகாலட்சுமியின் அருள் அவர்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். செல்வ வளம் உயரும். வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்கள் நீங்கி, துன்பங்கள் நீங்கி நல்ல பலன்கள் அவர்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்கள் Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.